Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம மனதில் நினைச்ச காரியங்கள் நல்லபடியாக நடக்கணும், இந்த விஷயம் நிறைவேறணும் அப்படின்னா அதுக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதாவது ஒரு 5 நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. எந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்றத பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கான பதிவு அதுதான். இதை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பொறுமையாக பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். நம்மள எல்லாருக்குமே இந்த வருஷத்துல சாதிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு நிறைய இருக்கும். இந்த வருடம் முடியறதுக்குள்ள குடும்பத்துக்கு இந்த நல்ல விஷயங்களை செஞ்சிடணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள் வச்சிருப்போம் இல்லையா? குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கணும், பிள்ளைங்க நல்ல இடத்துல வேலைக்கு போகணும், இப்போ பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்கு பணம் சேர்க்கணும் அப்படின்னு நிறைய இந்த மாதிரி கடமை பெற்றோருக்கு நிச்சயமா இருக்கும் இல்லையா? சரி, இந்த பரிகாரம் என்னன்றதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்க குடும்பத்துக்காக நீங்களே சாதிச்சு கொள்ளணும் அப்படின்ற சில உறுதிமொழிகளை எடுத்து வச்சிருப்பீங்க. நல்ல வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், வெளிநாடு போகணும், இது போல ஏதாவது ஆசைகள் உங்களுக்குள்ள இருக்கும். இதை எல்லாமே நிறைவேற்றிக்கணும் அப்படின்னா நாம என்ன செய்யறது? உங்க குலதெய்வமே நேரில் வந்து இந்த பரிகாரத்தை சொன்னதாவே நீங்க நினைச்சுக்கோங்க. 11 நாள்ல நீங்க நினைச்ச நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த எளிமையான பரிகாரத்தை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். நம்மளோட குறிக்கோள் நிறைவேறதுக்கான பரிகாரம் தான் இது. பொறுமையா கேளுங்க, கேட்டுட்டு அதே மாதிரி செய்யுங்க. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அது அந்த கண்ணாடி பவுல் நிரம்ப பச்சரிசி, அதுக்கு மேலே கொஞ்சம் வெல்லம் வச்சுக்கோங்க. தயார் செஞ்ச இந்த பவுலை அப்படியே வீட்டோட வடகிழக்கு மூலையில வச்சிருங்க. ஒரு சின்ன வெள்ளை காகிதத்துல உங்க மனதுல இருக்கும் நிறைவேறாத 5 ஆசைகள் என்னென்ன, அதெல்லாமே நடந்துட்டதாக, அதாவது அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி நீங்க எழுதணும். அதாவது நல்ல வேலை கிடைத்து விட்டது, வீடு கட்டிவிட்டேன், திருமணம் நடந்து விட்டது, பிள்ளைகள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள், குடும்பத்துல எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க அப்படின்னும் உதாரணத்துக்கு இது எல்லாமே சொல்லியிருக்குது. உங்களுக்கு என்ன இது போல தேவைகள் இருக்கோ அந்த தேவைகள் எல்லாமே நிறைவேறிட்டதா அந்த பேப்பர்ல எழுதி அந்த அரிசி பவுல் வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேல வச்சிருங்க.
இப்போதான் நாம் பரிகாரம் செய்ய ஆரம்பிக்கிறோம். இதுவரை பரிகாரத்துக்கு தேவையான விஷயங்களை தான் நாம் தயார் செஞ்சு வச்சிருக்கோம். இனிமே இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கண்ணாடி டம்ளர் நிறைய தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் குறிக்கோள் எழுதிய பேப்பரை அந்த கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த கண்ணாடி டம்ளரில் இருக்கும் தண்ணீரை வையுங்க. அந்த தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கண்ணாடி டம்ளர், அதுக்கு அந்த பேப்பர் மேலே அதை வையுங்க. உங்களுடைய வலது கையை பவுலில் இருக்கும் அரிசி வெல்லத்துக்கு மேலே வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிய ஆசை எல்லாமே நிறைவேறிட்டதாக கற்பனை செஞ்சுக்கோங்க. 2 நிமிடம் குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனையை செஞ்சுட்டு அந்த கண்ணாடி டம்ளர்ல இருக்கும் தண்ணீரை குடிச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதை 11 நாட்கள் இதே போல இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டே வாங்க. டம்ளர் தண்ணீரை குடிச்சிட்டு குறிக்கோளை எழுதி வச்சிருக்கும் பேப்பரை எடுத்து அந்த பவுலுக்கு மேலே வச்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலையை நீங்க வழக்கம் போல செஞ்சுட்டு வாங்க. 11வது நாள் இந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு அந்த பவுல்ல இருக்கும் பச்சரிசியையும் வெல்லத்தையும் தண்ணீரில் போட்டு ஊற வச்சு பசுமாட்டுக்கு உங்க கையால கொடுத்துருங்க. நிச்சயமா நீங்க அந்த பேப்பர்ல எழுதி வச்ச அந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாட்கள்ல நல்லபடியா நடக்க துவங்கிடும். குறிக்கோள் எழுதிய பேப்பரை பத்திரமா மடிச்சு அலமாரியில வச்சுக்கோங்க. குறிக்கோள் நிறைவேறினதுக்கு அப்புறமா அந்த பேப்பரை கிழிச்சு கால்படாத இடத்துல போட்டுருங்க. இது உங்க குலதெய்வமே நின்று பார்த்துக்கும். குலதெய்வமே நேர்ல சொன்ன பரிகாரம் அப்படின்னு நினைச்சிட்டு இதை செஞ்சு பாருங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். இது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். உங்களுக்கு அப்படி முக்கியமான வேண்டுதல்கள் இருக்கும் பட்சத்துல நீங்க இதை கண்டிப்பா தவற விடாம செய்யுங்க. உங்க வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.